தமிழக பட்டியலின வரலாற்றின் முக்கியமான ஆளுமைகளில் ஒருவராக கருதப்படுபவர் சுவாமி சகஜானந்தர். இவர் ஆன்மீகவாதியாக மட்டுமில்லாமல் கல்வியாளர், தமிழ் அறிஞர், பத்திரிகையாளர், சமூக செயற்பாட்டாளர் என்ற பன்முகங்களை கொண்டிருந்தார். பட்டியலின மக்களின் வாழ்வின் மேம்பாட்டிற்காக, அவர்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தவர் சுவாமி சகஜானந்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை மெட்ராஸ் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அக்காலகட்டத்தில் பட்டியலின மக்களின் மேம்பாட்டிற்காக பல வகையில் குரல் கொடுத்து வந்தவர் சுவாமி சகஜானந்தர். சட்டப்பேரவையில் குரல் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் தனது தனிப்பட்ட வாழ்விலும் எல்லா விதங்களிலும் பட்டியலின மக்களின் மேம்பாட்டிற்காக, ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை சட்டமன்றத்தில் அவர் ஆற்றிய உரைகளின் தொகுப்பு மா வெங்கடேசன் அவர்களின் தொகுப்பில் சகஜா சுவாமி சகஜானந்தர் சட்டமன்ற உரைகள் என்ற தலைப்பில் Swasam பதிப்பகத்தின் வெளியீடாக வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சுவாமி சகஜானந்தரின் வாழ்க்கை, அவருடைய சமூக பணிகள், அவர் சட்ட ரீதியாக அவர் பட்டியலின மக்களுக்காக எடுத்த முன்னெடுப்புகள் போன்றவற்றை தொகுத்து ஆதி இந்துக்களின் கல்விக் கடவுள் சகஜானந்தர் என்ற புத்தகமும் Swasam பதிப்பகத்தின் வெளியீடாக வரவிருக்கிறது.